அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கிறேன். நீங்களும் மார்கழி மாதத்தில் விளக்கேற்றுறீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு சிறு சேமிப்பு ஃபண்ட் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருந்தேன். உங்களுக்கே தெரியும் நம்ம எப்படி அதில் காசு போட முடியுது, காசு எப்படி நம்ம கட்ட முடியுது, இல்லை உண்டியில் வந்து டெய்லியும் எப்படி காசு போட முடியுது அப்படின்னா, வீட்டில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு ரிப்பேர் ஆகிடுச்சு பொருளுங்க அப்படின்னா அது ரிப்பேர் ஆகாமல் பார்க்குறதுன்றது நம்ம கையில் தான் இருக்குது. அதனுடைய பணம் வந்து அதுலேயும் நம்ம சேமிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம இன்னியோட வீடியோ. வந்து சின்ன ஜார் வந்து சரியாக திரும்பலை, அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து இட்லிக்கெல்லாம் போடுவோம் பாருங்கள், தோசை சோடா மாவு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு சுடுதண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ப்ரஷ்ஷில் க்ளீனாக தேய்ச்சிட்டேன். சூப்பராக இப்போ ஜாரும் வந்து நீங்களும் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி எல்லா ஜாருமே க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து ரிப்பேர் ஆகுது அப்படின்ற பிரச்சனையே வராது. அதே மாதிரி தான் ஏதாச்சும் ஒரு பழைய பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்து சமையல் அறையில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா துணி, அது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம துவைப்போம். ஆனால் வந்து அந்த எண்ணெய் இதோட கச்ச கச்சன்னு ஒரு மாதிரி இருக்கும் துணி. அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா எப்பயும் மாதத்துக்கு ஒரு ரெண்டு துணி வாங்கிடுறது தான். வாங்கிட்டு இதுக்கு முன்னாடி ரொம்ப அழுக்காயிடுச்சு, துவைச்சி துவைச்சி என்னால் முடியல அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுருவேன். ஆனால் வந்து இந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஒரு ஸ்பூன் வந்து தோசை சோடா மாவு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூனு சர்ஃபெக்சல் அதையும் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டவ் மேலே வச்சுட்டு தண்ணி சூடாகிற வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. அது பழைய பாத்திரமாக இருக்கணும். ஏன்னா எதுனா கருப்பாயிடுச்சு அப்படின்னா கூட அந்த பாத்திரம் அதுக்குன்னே யூஸ் ப வச்சுக்கோங்க தனியாக. இந்த மாதிரி சமையல் அறையில் யூஸ் பண்ணுற துணி துவைக்கிறதுக்குன்னே நான் இது வச்சுட்ருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த தண்ணி சூடான பிறகு அந்த தண்ணி என்ன மாதிரி கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற அந்த எண்ணெய் பிசுண்டு அதுக்கப்புறம் அழுக்கு எல்லாம் தனியாக வந்துடும். கை வலிக்க உக்காந்து சோப்பு போட்டு ப்ரஷ்ஷு போட்டு தேய்க்கணுன்ற அவசியமே இல்லை. இந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டு இந்த மாதிரி துவைச்சிருங்க. அந்த துணி நல்லா வந்து நீங்கள் இன்னொரு மாதத்துக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். வேறு வேறு வாங்கணுன்றதில்ல. அந்தோடைய பணம் வந்து நமக்கு சேமிப்பு தான். ஏன்னா வந்து அழுக்காயிடுச்சு நான் தூக்கி போட்டுறேன் அப்புறம் வந்து ஸ்மெல் வருதுன்னா இந்த மாதிரி ஒரு முறை துவைச்சி பாருங்கள். அந்த துணி வந்து ஸ்மெல்லும் வராது, ரொம்பவே நல்லாயிருக்கும் கைக்கு பிடிக்கிறதுக்கு கூட. இந்த உடைய பணமும் வந்து நான் உண்டியலில் தான் போடுவேன். ஏன்னா இந்த உடைய பணம் வந்து எனக்கு சேமிப்பு தானுங்களே. நான் வந்து இப்படியெல்லாம் சேமித்தேன்ற ஒரு இதுவோட நான் உண்டியலில் போட்டுருவேன். அப்போ எனக்கு நாலு கிளாத்து வாங்குறதுக்கு எனக்கு நாற்பது ரூபா மிச்சம் தான். அடுத்த மாதம் நான் இதை வாங்க மாட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கும் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஒவ்வொரு செலவும் பண்ண சொல்ல ஒரு முறை யோசனை பண்ணணும். இந்த ரிப்பேர் பண்ணுறது நம்மளால் முடியுமா, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், செய்ய முடியுமா அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அப்போ நீங்கள் அந்த காசை போட சொல்ல, உண்டியலில் போட சொல்ல, நீங்கள் இன்னொரு வேலையை நீங்கள் தானாக செய்வீங்க. இந்த பணத்தை நான் என்ன பண்ணேன், இப்படியெல்லாம் சேமித்து தான் வந்து இது வந்து நம்ம சேமிக்கிற பணமும் வந்து நம்மளுக்கு அது அவசியத்துக்காக உதவணும். நான் ஏன்னா அந்த சேமித்த பணத்தை வந்து நான் அப்படியே வந்து மற்ற பணத்தோடு வச்சுருவோம். அப்போ செலவோட செலவாக அதுவும் தான் ஆகிடும். அப்படி பண்ணாமல் இந்த பொருள் இப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்ட கா சேர்த்த காசு எனக்காக ஒரு நகை வாங்குகிறேன், எனக்காக ஒரு பொருள் வந்து என் கைக்கு போடுறதுக்காக ஒரு ரிங்கு வாங்குறேன் அப்படின்னு நீங்கள் வாங்கி பாருங்கள். உங்கள் வீட்டை வந்து நீங்களே சூப்பராக மாற்றிடுவீங்க. ஏன்னா அந்த சேமித்து இப்படி வாங்குறோன்ற ஒரு சந்தோஷத்தில் நம்ம வீட்டுக்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு உங்களுக்கே ஒரு ஆர்வம் வரும். இது வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக கூட இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி தான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்சி போடுறேன் நான். ஏன்னா இந்த நகை வாங்க சொல்ல என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பார்த்தேன். அவங்க உண்டியல் பணம் அக்கா இங்கே பாருங்கள், நான் உண்டியல் பணம் தான்க்கா, நீங்களும் இங்கே வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்ல சொல்ல நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். நான் உங்களால் தான் நான் சேமிக்க கற்றுட்டேன், நான் கற்றுன்னு இவ்வளோ பணம் சேமிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல சொல்ல ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்படியெல்லாம் யார் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க அப்படியே எனக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு நான் வந்து ரொம்ப ஹாப்பி. அது ஒரு சின்ன தோடு, சின்ன சின்ன அந்த ரிங்கு, இதெல்லாம் வந்து அந்த நம்ம சேமித்த பணத்தில் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே நான் இதை வாங்கினேன் அப்படின்னு சொல்ல உங்களுக்கு உங்களையே நீங்கள் பெருமைப்படுத்த ஒரு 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 மோட்டிவேஷனாக இருக்கும். அதை வந்து நம்ம நம்ம குழந்தைங்க பார்க்கறதுனால அவங்களுக்கும் அதே பழக்கம் வரும். நம்மளும் வந்து வீண் செலவு பண்ணக்கூடாது, நம்ம வீணாக இந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது, இதை உபயோகமாக நம்ம மாற்றணுன்ற ஒரு எண்ணம் வந்து ஃப்யூச்சரில் அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு டிப்ஸோட வந்து உங்களை நான் பார்க்குறேன். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாரும் நல்லா இருக்கலாம், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கலாம். இந்த தீபாவளி ஃபண்டு காசை கூட வந்து நான் நகையாக தான் மாற்ற போகிறேன் இந்த